படைத்தவனை வணங்குவோம் என்கிற ஒரு அற்புதமான தலைப்பை ஏற்பாட்டாளர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் படிக்கிற, தெரிந்து கொள்கிற விஷயங்கள் எல்லாவற்றையும் விட மேலானது, உயர்வானது, மிக மிக அவசியமானது, அவனது இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றியை தேடித்தர வல்லது, அவனது வாழ்வை ஓர்முகப்படுத்துவது, சீர்படுத்துவது, எல்லா வகையிலும் வழியிலும் வெற்றியை அவன் வீட்டு வாசலுக்கே தேடி வர வைப்பது அல்லாஹுவை பற்றி அறிவதுதான். ஆதலால் தான் உலகத்திலே இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தேதியிலே நம்மை சுற்றி ஏராளமான பிரச்சனைகளும் ஏராளமான மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் நம்மை சூழ இருந்தாலும் அல்லாஹுவை பற்றி பேச வேண்டும் என்கிற ஒரு அவசியத்தை உணர்ந்ததனால் இந்த தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, திருமறை குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக் அஸ்தஜிபு லக்கும். உங்கள் இறைவன் உங்களுக்கு சொல்கிறான், என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன். இன்னல்லதீன யஸ்தக்பீரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாகிரீன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டு பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் மறுமையில் நரகத்தில் கேவலமடைந்தவர்களாக நுழைவார்கள் என்று அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். ஆக என் அருமையானவர்களே, உலகத்தில் எதை நீங்கள் பெரிதாக நினைக்கிறீர்களோ, எந்த செல்வாக்கையும் சொல்வாக்கையும் மிக பெரிதாக நினைக்கிறீர்களோ, எந்த நலத்தையும் பலத்தையும் வளத்தையும் மிக மிக பெரிதாக நினைக்கிறீர்களோ, இந்த அனைத்தும் செல்லா காசாக ஒரு நாள் மாறும். இந்த அனைத்தும் பூஜ்ஜியமாக பஸ்மமாக ஒரு நாள் மாறும். அந்த நாளில், அந்த நேரத்தில், அந்த சபையில், அந்த சந்தர்ப்பத்தில், அந்த சம்பவத்தில் உங்கள் மனதிலே நீங்கள் ஏந்தி இருந்த, உங்கள் மனதிலே நீங்கள் தாங்கி இருந்த அந்த படைப்பாளரின் நினைப்பு மட்டுமே தான் உங்களை பாதுகாக்கும். தான் அல்லாஹ் அல்லாஹ் என்கிற வார்த்தையை அகிலத்தின் அருட்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது? அல்லாஹுவை பற்றி யோசிப்பதற்கே நேரம் இல்லாமல் இருக்கிறோம். அல்லாஹுவை பற்றி சிந்திப்பதற்கே சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கிறோம். தேவை வரும்போது, கஷ்டம் வரும்போது, கவலை வரும்போது, துன்பம் வரும்போது, துயரம் வரும்போது, சங்கடம் வரும்போது மட்டுமே அல்லாஹுவை நினைத்து பார்க்கிறோம். கஷ்டமும் கவலைகளும் எட்டி பார்க்கிற போது மட்டுமே கைகளை அல்லாஹுவை நோக்கி உயர்த்துகிறோம். சிரமங்களும் துன்பங்களும் நம்மை தீண்டுகிற போது மட்டுமே இறைவனிடத்திலே கேட்க வேண்டும் என்கிற எண்ணமும் சிந்தனையும் நமக்கு வருகிறது. நயவஞ்சகத்தனம் இல்லையா? இது நடிப்பு இல்லையா? உங்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொண்டிருக்கிற சர்வசக்தியை தன்னகத்தை கொண்டிருக்கிற வானத்தையும் பூமியையும் மழையையும் மலையையும் நிலத்தையும் நீரையும் காற்றையும் நமக்காக வசப்படுத்தி கொடுத்திருக்கிற அந்த அல்லாஹுவை மறப்பது நியாயமா? அந்த அல்லாஹுவை நினைக்காமல் நம்முடைய நாட்கள் நகர முடியுமா? அந்த அல்லாஹுவினுடைய சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் இயக்குகிற இயந்திரமாக இல்லாமல் போனால் இந்த உலகத்தில் வாழத்தான் முடியுமா?
என்ன வித்தியாசம் நமக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும்? என்ன வித்தியாசம் நமக்கும் இந்த குஃபார்களுக்கும் முஷ்ரிக்குகளுக்கும்? அல்லாஹ் என்கிற ஏகனை, அல்லாஹ் என்கிற நாயனை, அல்லாஹ் என்கிற அந்த அற்புத சக்தியை உள்ளத்தில் ஏந்தியவர்களாக, அந்த சிந்தனையை கொண்டு நம்முடைய சிந்தனையை தாங்கியவர்களாக, அந்த சிந்தனையே நம்முடைய இதயத்தையும் இருதயத்தையும் இயக்குகிற இயந்திர சக்தியாக வைத்திருக்க வேண்டும் அல்லவா? கோடையிலும் வாடையிலும் அவனையே நாம் சார்ந்திருக்க வேண்டும் அல்லவா? கவலையிலும் துன்பத்திலும் துயரத்திலும் அவனை நினைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி. எது இந்த மார்க்கத்தின் மிக பெரும் கட்டளையாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, கலிமத்து ஷஹாதாவிற்கு பிறகு எது முதன்மை கடமையாக இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறதோ, எந்த கடமையை நீங்கள் சரியாக நிறைவேற்றாவிட்டால் மறுமையின் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியாதோ, ஜொலிக்க முடியாதோ, அந்த தொழுகையே இறைவன் கடமையாக்கி இருப்பது, அந்த தொழுகையே இறைவன் கட்டளையாக்கி இருப்பது அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி. என்னை நினைப்பதற்காக அல்லாஹ் தொழுங்கள், என்னை நினைப்பதற்காக தொழுகையை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ்வினுடைய நினைப்பு மட்டும், அந்த படைத்தவனுடைய சிந்தனை மட்டும் உங்களுடைய உள்ளத்திலே இல்லாவிட்டால் சகோதரா, உன் தொழுகை வீண், உன்னுடைய நோன்பு வீண், உன்னுடைய ஹஜ் வீண், உன்னுடைய உம்ரா வீண், உன்னுடைய சதக்கா எல்லாருமே எல்லாமே வீண் என்கிற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட உறவு நமக்கு வந்து அல்லாஹ்விற்கும் இடையிலும் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட உறவு பாலம் இந்த படைக்கப்பட்டவர்களுக்கும் அந்த படைப்பாளனுக்கும் இடையிலே இருக்க வேண்டும். இதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அகிலத்தின் அருட்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அகிலத்தின் அதிபதி அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொன்னதாக சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்திருக்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறானாம், யா இபாதி, யா இபாதி, என்னுடைய அடிமைகளே, குல்லுக்கும் தாலுன் இல்லா மன் ஹதைதுஹு, நான் நேர்வழியை தந்தவர்களை தவிர, நான் நேர்வழி காட்டியவர்களை தவிர உங்களில் எல்லோருமே வழிகட்டவர்கள் தான், உங்களில் எல்லோருமே வழி எது என்று தெரியாதவர்கள் தான். ஃபஸ்தஹ்துனி அஹ்தி லக்கும், என்னிடத்திலே நீங்கள் நேர்வழியை கேளுங்கள், அஹ்திக்கும், உங்களுக்கு நான் நேர்வழியை தருகிறேன். என்னிடத்திலே நேர்வழியை கேளுங்கள், உங்களுக்கு நான் நேர்வழியை தருகிறேன். யா இபாதி, என்னுடைய அடிமைகளே, குல்லுக்கும் ஜாயிஉன் இல்லா மன் அத்அம்துஹு, நீங்கள் அனைவருமே பசியிலும் பட்டினியிலும் இருப்பவர்கள் தான், நான் உணவு கொடுத்தவர்களை தவிர. ஃபஸ்தத்இமுனி அத்இமுக்கும், என்னிடத்திலே உணவை கேளுங்கள், உங்களுக்கு நான் உணவை தருகிறேன். யா இபாதி, என்னுடைய அடிமைகளே, குல்லுக்கும் ஆரின், உங்களில் அனைவருமே நிர்வாணமாக சுற்றுபவர்கள் தான், இல்லாமன் கசல்துஹு, நான் ஆடை அணிவித்தவர்களை தவிர. ஃபஸ்தக்ஸூனி தக்ஸுக்கும் என்னிடத்திலே ஆடை கேளுங்கள், என்னிடத்திலே உங்களுடைய மானத்தை மறைப்பதற்குரிய ஆடைகளை கூட வேண்டுங்கள், உங்களுக்கு நான் ஆடையை தருகிறேன், உங்களுடைய மானத்தை நான் மறைக்கிறேன். இப்படியே இந்த ஹதீஸுல் குதுசி அல்லாஹ்விற்கும் இந்த அடியார்களுக்கும் இடையிலே இருக்கிற தொடர்பை மிகவும் விவரமாக விவரிக்கிறது. ஏன் ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்திருக்கலாம் அல்லவா? உங்களுடைய வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய அத்தனையும் என்னிடத்திலே கேளுங்கள் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்திருக்கலாம் அல்லவா? அப்படி இல்லை. எப்படி இருக்கிறது? நேர்வழியை கேளுங்கள், உணவை கேளுங்கள், ஆடையை கேளுங்கள், நீங்கள் செய்கிற பாவங்களுக்குரிய மன்னிப்பை கேளுங்கள். எல்லாவற்றையும் அல்லாஹ் தனித்து தனியா தனி தனித்தனியாக விவரித்து விலாவரியாக விளக்கமாக எதற்காக சொல்கிறான் என்றால், உடைய வாழ்விலே தேவைப்படுகிற அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். உங்கள் செருப்பின் வார் இருந்தால் கூட அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஒரு சின்ன அங்கீகாரத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். பத்து ரியால் அல்ல, பத்து ஹலாவை நீங்கள் பெற வேண்டும் என்றாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். சாதாரண விஷயம் என்று இந்த உலகத்திலே எதையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ அத்தனை விஷயங்களும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் வேண்டி கேட்க வேண்டும், ஏங்கி கேட்க வேண்டும், அழுது விழுந்து தொழுது எழுது அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் மாறிவிட்டது. இன்றைக்கு நம்முடைய ஈமான் கொஞ்சம் கொஞ்சமாக பலகீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. இதயம் இருக்கிறதா, இருதயம் இருக்கிறதா, அல்லது அங்கே ஒரு இரும்பு துண்டு இருக்கிறதா என்று யோசிக்கிற அளவிற்கு சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. ஈமான் என்கிற அந்த அற்புதமான ஒன்று ஈரப்பதத்தை இழந்து கொண்டிருக்கிறது. ஏன் ஈரப்பதத்தை இழக்குகிறது? ஏன் அங்கே ஈரப்பதம் குறைந்து கொண்டிருக்கிறது? அல்லாஹுவை பற்றிய அந்த ஞாபகம், அல்லாஹுவை பற்றிய அந்த சிந்தனை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட அல்லாஹ் தெரியுமா அவன்? நாம் வணங்கி வழிபட்டுக் கொண்டிருக்கிற அந்த நாயன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் எப்படிப்பட்ட கண்ணியத்திற்கும் அதிகாரத்திற்கும் சொந்தக்காரன் தெரியுமா? இதோ அந்த ஹதீஸுல் குதுசியில் அல்லாஹ் சொன்னதாக அகிலத்தினருக்குறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விவரிக்கிறார்கள். யா இபாதி இன்னக்கும் லன் தப்லுகு தர்ரி, ஓ என்னுடைய அடிமைகளே, ஓ என்னுடைய அடியார்களே, எனக்கு தீங்கிழைக்க உங்களால் முடியவே முடியாது. ஃபததுர்ருனி, எப்படி எனக்கு நீங்கள் தீங்கிழைப்பீர்கள்? வலன் தப்லுகு நஃப்இ, எனக்கு நன்மை செய்ய உங்களால் முடியவே முடியாது. ஃபதன்ஃபஉனி, எப்படி எனக்கு நீங்கள் நன்மை செய்வீர்கள்? யா இபாதி, என்னுடைய அடியார்களே, லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும், ஓ என்னுடைய அடியார்களே, உங்களில் ஆரம்பத்திலே இருந்தவர், உங்களில் கடைசியாக வாழ்பவர், உங்களுடைய மனிதர்கள், உங்களிலே இருக்கிற ஜின்கள், கானு அலா அத்கா கல்பி ரஜுலின், உலகத்தில் வாழுகிற மனிதர்களிலேயே எப்படி இவன் முதல் பணக்காரன் என்று சொல்கிறோமோ, ஒருவனை முதல் சிந்தனைவாதி என்று சொல்கிறோமோ, ஒருவனை முதல் பிரபலத்திற்குரியவன் என்று சொல்கிறோமோ, அதே போன்று மனிதர்களால் எடை போட முடியாத, மனிதர்களால் எந்த வகையிலும் யோசித்து சொல்ல முடியாத அளவிற்கு இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்களிலேயே இவன் தான் இறையச்சத்தில் முக்கியமானவன், இவன் தான் இறையச்சத்தில் முந்தியவன் என்று யாரை நீங்கள் நினைப்பீர்களோ அப்படிப்பட்டவனின் இறையச்சத்திற்குரிய உள்ளத்தை கொண்டே உலகத்தில் இருக்கிற அத்துணை பேரும் இருந்தால், உலகத்தில் வாழ்ற மனிதர்களில் யாரை நாம் முதல் முத்தகி என்று சொல்லுவோமோ, யாரை நாம் அல்லாஹ்வை அஞ்சுபவர்களில் முதன்மையானவர் என்று சொல்லுவோமோ, அப்படிப்பட்டவனுடைய அந்த உள்ளத்தை கொண்டே உலகத்தில் இருக்கிற எல்லோரும் இருந்தாலும், அப்படிப்பட்ட இறையச்சம் கொண்டவர்களாக எல்லோருமே வாழ்ந்து விட்டாலும், மா ஸாத ذلك ஃபீ முல்கி ஷைஆ, அந்த இறையச்சம் என்பது உலகத்திலே இருக்கிற எல்லோரும் நல்லவர்களாக வாழக்கூடிய அந்த தன்மை என்பது என்னுடைய அதிகாரத்தில், என்னுடைய ஆட்சியில் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை கூட அதிகப்படுத்தி விடாது. யா இபாதி, என்னுடைய அடிமைகளே, லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் கானு அலா அஃஜரி கல்பி ரஜுலின். அதே போன்று உங்களிலே வாழுகிற எல்லோரும், ஆரம்பத்திலே இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற எல்லோரும், மனித சமுதாயம் அனைவரும், ஜின்கள் எல்லோரும், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களிலேயே மகா மோசமானவன் என்று, ஆக கெட்டவன் என்று, கடை நிலையில் இருக்கிற மோசமானவன் என்று யாரை நீங்கள் சொல்லுவீர்களோ, அப்படிப்பட்டவனுடைய அதே தன்மையில் எல்லோரும் இருந்தாலும் மா நக மா நகஸ ذلك மின் முல்கி ஷைஆ, அதுவும் என்னுடைய அதிகாரத்தில் எந்த ஒன்றையும் குறைத்து விடாது. எனவே யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் قاموا في سعيد واحد فسألوني فأعطيت كل إنسان مسألته ما نقص ذلك مما عندي. அதே போன்று உங்களில் இருக்கிற எல்லோரும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி அல்ல, உலக வரைபடத்தின் அந்த கோணத்தில் இருந்து இந்த கோணம் வரைக்கும் இருக்கிற எல்லோரும் ஒரு மலை முகட்டிலே, ஒரு மலையின் உயரமான இடத்திலே ஏறி நின்று அல்லாஹ் எனக்கு இதைத்தா, அல்லாஹ் எனக்கு இதைத்தா என்று ஒவ்வொருவரும் தனித்தனியாக என்னிடத்திலே கேட்டாலும் அவர்கள் கேட்கிற அத்துணை விஷயத்தையும் நான் அப்படியே கொடுத்தாலும் அதுவும் என்னுடைய அதிகாரத்தில் எதையும் குறைத்து விடாது. அதற்கு ஒரு உதாரணத்தை இந்த ஹதீஸுல் குதுசியில் அல்லாஹ் விவரிக்கிறான். என்ன வார்த்தையை சொல்கிறான் தெரியுமா? இப்படி உங்கள் உலகத்திலே இருக்கிற எல்லோரும் என்னிடத்திலே தனித்தனியாக ஒவ்வொருவராக எதை கேட்கிறாரோ அந்த ஒவ்வொருவருக்கும் நான் ஒவ்வொன்றாக எதை கொடுத்தாலும் ஒரு ஊசியின் முனையை எடுத்து ஒரு கடலுக்குள் முக்கி எடுத்தால் அதிலே என்ன ஒட்டி இருக்குமோ, அதில் இருந்து என்ன சொட்டுகள் சொட்டி வருமோ அதுதான் என்னுடைய அதிகாரத்தில் இருந்து குறையக்கூடியது என்று அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த ஹதீஸுல் குதுசியிலே சொல்லி காட்டுகிறான் என்றால், எப்படிப்பட்ட இறைவனை நாம் வணங்குகிறோம், எப்படிப்பட்ட இறைவனை நாம் அழைக்கிறோம், எப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் அடிமைகளாக இருக்கிறோம். இதிலே பெருமை கொள்ள வேண்டாமா? ஒரு கம்பெனியின் முதலாளி என்பதை விட, ஒரு பெரிய குடும்பத்திற்கு தலைவன் என்பதை விட, கோடி கோடியாக வைத்திருக்கிற பொருளாதாரத்திற்கு நான் அதிபர் என்பதை விட, அல்லாஹ்விற்கு நான் அடிமை என்பதில் தான் நாம் பெருமை கொள்ள வேண்டும். அதனால் தான் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே வரும்போது அண்ணலம் பெருமானார் அகிலத்தின் அருட்கொடையை அழகிய முறையிலே பாராட்ட வேண்டும் என்பதற்காக, புகழ வேண்டும் என்பதற்காக, யா கைரனா யப்ன கைரினா யா அக்ரமனா யப்ன அக்ரமினா என்ற வார்த்தையை சொல்கிறார்கள்.
மிகப்பெரிய புகழுக்குரிய வார்த்தைகள் அல்ல இது, மிகவும் பெரிய பாராட்டுகளுக்குரிய வார்த்தை அல்ல இது. எங்களில் சிறந்தவரே சிறந்தவர் பெற்ற வாரிசே, எங்களில் கண்ணியத்திற்குரியவரே கண்ணியத்திற்குரியவர் கண்ணியத்திற்குரியவர் பெற்றெடுத்த வாரிசே என்று அகிலத்தின் அருட்கொடையை பாராட்ட முனைந்த போது, அகிலத்தின் அருட்கொடையின் சிறப்பை அவர்கள் சொல்வதற்கு எத்தனித்த போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடைமுறித்து சொன்னார்கள், கூலு அன அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹ்வின் அடிமை என்று என்னை சொல்லுங்கள், அல்லாஹ்வின் தூதர் என்று என்னை சொல்லுங்கள், அதில் தான் எனக்கு சந்தோஷம் இருக்கிறது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சிறப்பை இந்த சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்குரிய வார்த்தையை சொல்லித் தருகிற போது அப்துல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமை என்பதை சொல்லுங்கள் என்று அழுத்தி சொன்னார்கள். ஆதலால் என் அருமை சகோதரர்களே, நாம் வகிக்கிற பதவி, நம்மிடத்திலே இருக்கிற செல்வாக்கு, நம்மிடத்திலே இருக்கிற சொல்வாக்கு, இது எல்லாவற்றையும் விட மேலானது அல்லாஹ்விற்கு அடிமை என்கிற தருணத்திலே நாம் இருப்பது, அல்லாஹ்விற்கு அடிமையாக நாம் வாழ்வது. அந்த விஷயத்திலே நாம் பெருமை கொள்ள வேண்டும். என் அல்லாஹ்விற்கு நான் அடிமையாக இருக்கிறேன் என்பதெல்லாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். அந்த அல்லாஹ்விற்குரிய மிகச் சரியான அடிமையாக நாம் வாழ்ந்து விட்டால், அந்த அல்லாஹ்விற்குரிய அடியானாக வாழ்வதில் ஒரு பெருமையும் ஒரு பெருமிதமும் ஒரு மன மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் ஒரு ஆனந்தமும் இந்த உள்ளத்தின் அடிமன ஆழத்திலே அமைத்து விட்டால் பாவங்களின் பக்கம் போக மாட்டோம். பெருமை என்கிற செருக்கு நம்மிடத்திலே இருக்காது. ஆணவத்திலே சுத்த மாட்டோம். நான் என்கிற தன்மை நம்மிடத்திலே இருக்காது. அகங்காரத்திலே இருக்க மாட்டோம். சின்ன சின்ன சோகங்கள், சின்ன சின்ன துன்பங்கள் நம் வீட்டு கதவை தட்டும் போதெல்லாம் துவண்டு போய்விட மாட்டோம்.
அல்லாஹ்வினுடைய சிந்தனை என்பது அவனோடு நமக்கு இருக்கிற தொடர்புதான் நம்முடைய வாழ்வை வசந்தத்தை ஏற்படுத்தும். நம்முடைய வாழ்வின் வெற்றியோடு தொடர்புடைய காரியங்களாக எதையெல்லாம் நாம் நினைக்கிறோமோ அவைகள் அனைத்தும் நமக்கு சிறப்பான முறையிலே அமையும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் நபிமார்களுடைய வரலாறுகளை நமக்கு சொல்லித் தருகிற போது எல்லா நபிமார்களுமே தங்களுடைய வாழ்வின் வெற்றிக்குரிய முதல் வழியாக அந்த அல்லாஹுவை பற்றிய சிந்தனையைத்தான், அந்த அல்லாஹுவின் பக்கம் அவர்கள் திரும்புவதைத்தான் ஒரு ஆயுதமாக ஆணிவேராக கொண்டிருந்தார்கள். இதை இறைவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதர், இறைவனால் படைக்கப்பட்ட முதல் மனிதராக, முதல் நபியாக இருக்கிற ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்விலே கூட நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் அவர்களுக்கு வளமான வசந்தமான வாழ்க்கையை சொர்க்கத்திலே அனுபவிப்பதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருந்தும் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணத்தினால் அல்லாஹுவால் தடை செய்யப்பட்ட ஒரு காரியத்தை அவர்கள் செய்தார்கள். செய்த போது அல்லாஹ் அவர்களை கண்டிக்கும் முகமாக அவர்கள் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் உடனே தன் தரப்பு நியாயத்தை அல்லது தன் தரப்பிலே இருக்கிற அந்த நியாயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கிற முயற்சியிலே அவர்கள் இறங்கவில்லை. மனித பலகீனம், எங்களுக்கு நீ இப்படி ஒரு பலகீனத்தை கொடுத்திருக்கிறாயா அல்லாஹ், அதனால் தான் இப்படி நாங்கள் செய்தோம் என்கிற ரீதியில் தன் தரப்பு நியாயத்தை அவர்கள் அங்கே நிலைநாட்ட விரும்பவில்லை. மாறாக அவர்கள் ஒதுங்கக்கூடிய இடமாக அல்லாஹ்வினுடைய அந்த சன்னிதானமாக இருந்தது. அதுவும் கணவனும் மனைவியாக காலா ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுடைய இறைவனே, எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்துக் கொண்டோம், நிச்சயமாக நீங்கள் நீ நீ எங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை காட்டாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவோம் என்றவர்கள் ஒதுங்குகிற இடமாக இறைவனின் சன்னிதானம் இருந்தது. அதே போன்றுதான் உலுல் அஸ்ம் என்கிற மன உறுதிமிக்க இறை தூதர்கள் ஒருவர் என்று அறியப்பட்ட அகிலத்தின் அருட்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அழைப்பு களத்தில், தாவா தளத்தில் அதிகமாக நினைவு கூறிய ஒரு இறை தூதராக இருந்த பனு இஸ்ராயீல் என்கிற மிகப்பெரிய சமுதாயத்திற்கு தூதராக அனுப்பப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு கட்டத்தில் கடுமையான மன உளைச்சல் மன உளைச்சலுக்கு ஆளாகுகிறார்கள். ஒரு கட்டத்திலே கடுமையான சிரம சிரமத்திற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். ஃபிர்அவுனுடைய அந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து, ஃபிர்அவுனுடைய கோப பார்வையிலிருந்து தப்பிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டு யாருடைய உதவியும் இல்லாமல், யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் தனி மரமாக, தனி மனிதராக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மதியன் என்கிற பிரதேசத்திற்குள் நுழைகிறார்கள். அவர்களை வரவேற்பதற்கு அங்கே ஆள் இல்லை, அவர்களுடைய பசியை போக்குவதற்கு ஆள் இல்லை, தாகத்திலே இருக்கிறவர்களுக்கு தண்ணீரை கொடுப்பதற்கு கூட யாரும் இல்லை. தான் என்ன தேவையில் இருக்கிறோம் என்றே தெரியவில்லை. வேலை இல்லாத ஒருவன் அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு வேலையை தா என்று கேட்கலாம். நோயாளியாக இருக்கிற ஒருவன் யா அல்லாஹ் என்னுடைய நோயை போக்கு என்று சொல்லலாம். குடும்பத்திலே பிரச்சனையிலே இருக்கிற ஒருவன் யா அல்லாஹ் என் குடும்பத்தின் பிரச்சனையை தீர்த்து விடு என்று கேட்கலாம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மதியன் பிரதேசத்திற்கு காலடி எடுத்து வைக்கிறார்கள். தான் என்ன கஷ்டத்திலே இருக்கிறோம், தான் என்ன பிரச்சனையிலே இருக்கிறோம் என்று கூட தெரியவில்லை. காரணம், இதுதான் பிரச்சனை, இந்த விஷயம்தான் பிரச்சனை என்று ஒரு முடிவுக்கு வந்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பிரச்சனையை சொல்லி கேள்வி கேட்டிருக்கலாம், அந்த பிரச்சனையை சொல்லி பிரார்த்தனை செய்திருக்கலாம். ஆனால் எல்லா தேவைகளும் தனக்கு இருக்கிறது. களைப்பிலே இருக்கிறார்கள், கவலையிலே இருக்கிறார்கள், பயத்திலே இருக்கிறார்கள், பதட்டத்திலே இருக்கிறார்கள். அத்துணை கஷ்டங்களும் தன்னகத்தே கொண்ட ஒரு நிலையிலே இருந்த போது மூசா நபி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், ரப்பி என் இறைவா, இன்னி லிமா அன்சல்த இலைய மின் கைரின் ஃபகீர், எனக்காக என்னுடைய இந்த வாழ்க்கையிலே, என்னுடைய இந்த சூழ்நிலையிலே எதை நீ எனக்கு அருளாக தந்தாலும் அந்த அனைத்து அருளின் பக்கமும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் யா அல்லாஹ் என்று சொல்லி தன்னுடைய அத்தனை தேவையையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார்களே, அதுபோன்று நாம் ஒப்படைக்க வேண்டும்.
இது போன்று அல்லாஹ்வோடு நமக்கு இருக்கிற அந்த வணக்கம் இருக்க வேண்டும். நம்முடைய இபாதத்தில், நம்முடைய துஆவில் சத்து இருக்க வேண்டும், சாரம் இருக்க வேண்டும். நம்முடைய இபாதத்தில், நம்முடைய துஆவில் ஒரு தாக்கம் இருக்க வேண்டும். இறைவனோடு தொடர்புடைய விஷயத்தில் ஒரு ஏக்கம் இருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் தான் இன்றைக்கு நம்மில் பெரும்பான்மையானவர்களுடைய தொழுகை இருக்கிறது, பெரும்பான்மையானவர்களுடைய திக்ர்கள் இருக்கிறது. தொழுது முடிந்துவிட்டு சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்கிறோமே, அதிலே கூட கொஞ்சம் உணர்வோடு சொன்னால் தான் சகோதரா அது சுப்ஹானல்லாஹ் என்று இருக்கும். நீ பாட்டிற்கு ஏதோ ஒரு சிந்தனையில், ஏதோ ஒரு ஞாபகத்தில் வெறுமனே கையிலே வெறுமனே விரல்களை இந்த பெருவிரலை கொண்டு மட்டும் தொடக்கூடிய ஒரு தட்டச்சு செய்வதை போல் தடவி கொண்டிருந்தால் சுப்ஹானல்லாஹ் என்பது கூட சும்மா அல்லாஹ் என்றாகிவிடும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சுப்ஹானல்லாஹ் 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 எப்படி ஆகுது? எப்படி ஆகுது? சுப்ஹானல்லாஹ் என்பது சும்மா அல்லாஹ் என்றாகிவிடும். நஊது பில்லாஹ். அதனால் தான் அல்லாஹ்வோடு நமக்கு இருக்கிற அந்த தொடர்பு, அல்லாஹ்வோடு நமக்கு இருக்கிற அந்த உணர்வு, அந்த உறவு உயிரோட்டமாக இருக்க வேண்டும். அதனால் தான் நபிமார்களுடைய வரலாறில் அல்லாஹ் அனைத்தையும் நமக்கு சொல்லி காட்டுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர்களில் ஒருவர், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவர் வாழ்விலே படாத கஷ்டமா? அவர் வாழ்விலே தொடாத சோதனையா? ஒரு மனிதனுடைய வாழ்வில் திருமணம் என்பது எப்படி மிகப்பெரிய ஆசையாக கனவாக இருக்கிறதோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் இருப்பதுதான் அந்த திருமண வாழ்வு முடிந்ததற்கு பிறகு ஒரு வாரிசை பெறுவது. வாரிசு இல்லாதவர்களுக்குத்தான் அந்த கஷ்டம் தெரியும். கை இல்லாதவனுக்குத்தான் கையின் அருமை தெரியும் என்பார்கள். கால் இல்லாதவனுக்குத்தான் காலின் அருமை புரியும் என்பார்கள். இதே போன்று திருமணமாகி மூன்று ஆண்டுகள் முடிந்து ஐந்து ஆண்டுகள் முடிந்து ஒரு வாரிசு இல்லை என்றால் அவன் எந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாகுவான். நண்பர்களை சந்திக்கிற போது, சொந்தக்காரர்களை சந்திக்கிற போது என்ன ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கிறதா என்று கேட்கிற போது சகோதரா, இந்த வார்த்தை உயிர் நரம்பை உரசும். இந்த வார்த்தை எப்படி உரசும்? உயிருக்கென்று ஒரு நரம்பு இருக்கிறதே, அந்த நரம்பை சுண்டி விட்டதை போல் ஒரு வழி வரும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த சோதனைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். திருமணமாகி நிறைய வருடங்கள் ஆகிவிட்டது, முதுமைக்கு வந்து விட்டார்கள், தலைமுடியெல்லாம் நரைத்து விட்டது. ஆனாலும் பேர் சொல்ல ஒரு பிள்ளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஆனாலும் அவர்கள் நிராசை அடையவில்லை. ஆனாலும் அவர்கள் அல்லாஹ்வின் மீது இருக்கிற அந்த ரஹ்மத்தில் எந்த விதத்திலும் பலகீனம் அடையவில்லை. மாறாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்தில் கேட்கிற அந்த பிரார்த்தனையில் உயிரோட்டத்தோடு கேட்கிறார்கள், மிகவும் உயிரோட்டத்தோடு கேட்கிறார்கள். ரப்பி லா ததர்னி ஃபர்தா வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், என்னை நீ ஒரு வாரிசு இல்லாதவனாக விட்டு விடாதே, வாரிசு தருபவர்களில் நீதான் மேலானவன் என்று அல்லாஹ்வுடைய அந்த சிறப்பை அல்லாஹ்விடத்திலேயே சொல்லி காட்டி, அல்லாஹ்வுடைய அந்த உயரிய பண்பை அல்லாஹ்விடத்திலேயே சொல்லி காட்டி வாரிசை கேட்கிறார்கள். ஆதலால் அருமை சகோதரர்களே, கவலைகள் உங்களிடத்திலே வந்திருக்கிறது என்பதற்காக துவண்டு விடாதீர்கள்.
கஷ்டங்கள் உங்களுடைய கதவை தட்டுகிறது என்பதற்காக பலகீனப்பட்டு விடாதீர்கள். நம்மை விட பெரிய கஷ்டங்களையும் நம்மை விட மிகப்பெரிய சிரமங்களை எல்லாம் தாங்கியவர்கள் தான் நபிமார்கள். அல்லாஹ்வின் தூதரை உண்மையாலுமே நாம் நேசித்தால் முகட்டு பகுதியில் இருந்து கீழ் நோக்கி எப்படி வெள்ளம் வேகமாக பாய்ந்து வருமோ அதுபோன்று வறுமையும் கஷ்டமும் நம்மை பாய்ந்து வரும். அதையெல்லாம் தாங்கி நிற்க, அதையெல்லாம் எதிர்வா அதையெல்லாம் எதிர்ப்போடு எதிர்ப்பு சக்தியை கொண்டு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளம் அந்த ஈமான் என்கிற இறைவன் மீது இருக்கிற அந்த நம்பிக்கை என்கிற அற்புதமான தன்மையை கொண்டு பிணைந்ததாக இருந்தால் மட்டும்தான் சோதனைகளை எதிர்கொள்ள முடியும். இந்த சோதனைகளை எதிர்கொள்ள முடியும். இல்லை என்றால் இந்த மார்க்கத்தினுடைய அந்த புனிதம் நமக்கு புனிதமாக தெரியாது. இந்த மார்க்கத்திலே இருக்கிற சிறப்பு நமக்கு சிறப்பாக தெரியாது. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டம் வரும்போதெல்லாம் அவர்கள் ஏந்துகிற இடமாக இறைவனின் சன்னிதானம் இருந்தது. ஹிஜ்ரத் முடிந்ததற்கு பிறகு இஸ்லாமிய வரலாற்றின் மிக பெரும் முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிற பத்ர் போரின் வெற்றி எப்படி கிடைத்தது? வெறுமனே சஹாபாக்களிடத்தில் இருந்த நெஞ்சுறுதியினால் மட்டுமா? வெறுமனே சஹாபாக்களிடத்தில் இருந்த வீரத்தினால் மட்டுமா? இல்லை சகோதரர்களே, வரலாற்றை படித்து பாருங்கள். களம் காணுகிறது இஸ்லாமிய படையும் எதிரிகளுடைய படையும். ஆயிரம் பேர் கொண்ட எதிரிகள் அங்கே, வெறுமனே முன்னூறு பேர் கொண்ட முன்னூறு சொச்சம் கொண்ட இஸ்லாமிய படை இங்கே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பார்க்கிறார்கள். தளவாட சாமான்களும் ஆயுதங்களும் வாகனங்களும் வீரர்களும் ஒரு சேர வழிவகுத்து நிற்கிறார்கள். இங்கேயோ பாவப்பட்டவர்கள், பரிதாபத்திற்குரியவர்கள், ஏழைகள், பாழைகள் முன்னூறு பேர் மட்டுமே நிற்கிறார்கள். இரண்டு சபையையும் பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கிறார்கள், உணர்வு பூர்வமாக கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த சின்னஞ்சிறு கூட்டம் அழிந்து விட்டால் லா துஅபது பஅத், இதற்கு பிறகு நீ வணங்கப்பட மாட்டாய் யா அல்லாஹ். உன்னை வணங்குவதற்காக இருக்கிற சின்னஞ்சிறு கூட்டம் இதுதான் யா அல்லாஹ், வெற்றியை தா, உதவியை தா என்று மனமுருகி கேட்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலாடையாக மேல் சட்டையாக போட்டிருந்த துண்டு பெருமானாரின் உணர்வை மீறி கீழே விழுகிற அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பிரார்த்தனையில் சத்தையும் சாரத்தையும் காரத்தையும் இணைத்து உருகி மருகி கேட்கிறார்கள். பக்கத்திலே இருக்கிற அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளை பிடித்து, அண்ணலார் அவர்களே, அண்ணலம் பெருமானாரே, போதும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே போதுமான அளவிற்கு இறைஞ்சு விட்டீர்கள், நிச்சயம் அல்லாஹ்வின் வெற்றி உங்களுக்கு இருக்கிறது என்று நற்செய்தி சொன்னதற்கு பிறகுதான் போர் துவங்குகிறது. துவங்கியதற்கு பிறகு வெற்றி தேடி வருகிறது. இப்படி எத்தனை பேர் பிரார்த்தனை செய்திருக்கிறோம் அல்லாஹ்விடத்திலே? இப்படி எத்தனை பேர் மனமுருகி அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிறோம்? உணர்வற்ற இபாதத்துகளாக, உணர்வில்லாத திக்கர்களாக நம்முடைய இபாதத்துகளும் நம்முடைய திக்கர்களும் மாறியதன் விளைவுதான் காவிகளும் பாவிகளும் இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துகிறார்கள். காவிகளும் பாவிகளும் இன்றைக்கு நம்மை பாடாய்படுத்துவதற்கு காரணம் என்ன?
ஈமான் இல்லாதவர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காதவர்கள், மிக மிக மோசமான முறையிலே காட்டு மிராண்டிகளைப் போல் வாழ்பவர்கள், மாட்டைக்கும் மாட்டை தான் நாட்டை விட பெரிதாக கருதுபவர்கள், நிர்வாண சாமியார்கள் எல்லாம் இன்றைக்கு நம்மை ஆட்டி படைப்பதற்குரிய காரியம் காரணம் இஸ்லாமிய சமுதாயமாக இருக்கிற நம்மிடத்தில் இருக்கிற ஈமான் குறைந்து விட்டது. அந்த ஈமான் மெருகேற வேண்டும், அந்த ஈமான் உருகேற வேண்டும், அந்த ஈமான் எழிலோக வேண்டும் என்றால் நாம் அல்லாஹுவோடு வைத்திருக்கிற அந்த உறவை, அந்த உணர்வை ஆகுமான அளவில், கூடுதலான அளவில் நாம் அதற்கு ஒரு சாரமும் காரமும் ஏற்றி உணர்வோடு வாழுகிற முஸ்லிம்களாக நாம் இருக்க வேண்டும். இறைவன் மீது நாம் வைத்திருக்கிற அந்த தொடர்பு மட்டும்தான் மறுமையின் வெற்றியை நமக்கு பூர்த்தியாக்கி தரும். நாம் செய்கிற இபாதத்துகள், நாம் செய்கிற அமல்கள் மட்டுமே நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தராது. இது அண்ணலம் பெருமானார் வாய்வழி வாக்கு மூலமாக சொன்ன செய்தி. உங்களில் யாரும் உங்களுடைய அமல்கள் மட்டும் உங்களை சொர்க்கத்திலே சேர்த்துவிடும் என்று நினைக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான் உங்களை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கும். வலா அன்த யா ரசூலல்லாஹ், உங்களுக்கும் இந்த நிலைமைதானா அல்லாஹ்வின் தூதரே? ஆம், எனக்கும் இந்த நிலைமைதான். வலாக்கின் அல்லாஹ் தகம்மதனி, அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் என்னை பரிபூரணப்படுத்தினால் தான் எனக்கும் சொர்க்கம் கிடைக்கும். அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னை பரிபூரணப்படுத்தி விட்டார் என்கிற கருத்திலே அல்லாஹ்வின் மீது நாம் வைத்திருக்கிற அந்த அன்பு, அவனோடு நாம் வைத்திருக்கிற உறவு, அந்த உணர்வு, அந்த உயிரோட்டமான ஈமான், அதுதான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். பேசுவதற்கு இன்னும் நிறைய செய்திகள் இருந்தாலும் காலத்தின் அருமையை கருத்தில் கொண்டு இந்த அளவில் என்னுடைய பேச்சிற்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஏதோ வந்தோம், இருந்தோம், கேட்டோம், சென்றோம் என்றில்லாமல், இந்த காதிலே வாங்கினோம், இந்த காதிலே விட்டோம் என்றில்லாமல் உணர்வு பூர்வமாக பேசப்பட்ட செய்திகளை எடுத்து நடப்பவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும். யா அல்லாஹ், எதை நாங்கள் சொல்லுகிறோமோ, எதை நாங்கள் கேட்கிறோமோ அதன்படி வாழுகிற பாக்கியத்தை.